நான் ஏற்கனவே ஆட்டோமேட்டிக்கில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அடுப்பு வச்சுருந்தேன். அது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமையே இருந்துச்சு. இப்போ தான் எடுத்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்தேன். ஆனால் அந்த அடுப்பு யூஸ் பண்ணும் போதே நமக்கு நெருப்பு நமக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிடுச்சு, கேஸு லீக் ஆகி. அதனால் இந்த விடியம் கேஸ் ஸ்டவ் நான் வாங்கணுன்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. இது வரைக்கும் நானும் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன் இந்த அடுப்புலாம். ஆனால் இப்போ கிளாஸ் கேஸ் ஸ்டவ் வாங்கினேன் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ அதுவும் நம்ம தாமு சார் வந்து இந்த விடியம் கேஸ் ஸ்டவ் ரொம்ப நல்ல அடுப்பு அப்படின்னு சொன்னதுனால நம்ம இதை வாங்கலான்ட்டு நம்ம போத்தீஸில் நிறைய வீடியோ போட்டிருக்கிறதுனால அங்கேயே போனேன் நான் இந்த கிளாஸ் ஸ்டவ் வாங்குறதுக்காக வேண்டி. அந்த கிளாஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2000 ரூபாய்க்கு மேலே ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. அதுலேயும் 6990 ரூபா போட்டிருந்த ஆஃபர் நம்ம யூடியூபர் அப்படிங்கிறதுனால அவங்க கடை பொருளெல்லாம் நான் ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்கிறதுனால எனக்காக இன்னும் அதிலேருந்தே 300 ரூவா கம்மி பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு மேலே எனக்கு கம்மி பண்ணல. பரவாயில்ல, அந்த 300 ரூபாயாச்சும் நமக்கு கம்மி பண்ணாங்களேன்ட்டு இந்த கேஸ் ஸ்டவ்வை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுவும் எனக்கு ஃப்ரீயாக வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. இந்த கேஸ் ஸ்டவ் வீடியோ நான் அடுத்ததாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?